எல்லாரும் எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா அவர்களுக்கு ஒரு வணக்கம் பெரியார் அவர்களுக்கு ஒரு வணக்கம் இப்ப நான் எந்த மண்ணில் நின்னுட்டு இருக்கிறேன் தெரியுமா ஆண்டவர் அன்போட நெல்லுக்கடை மாரியம்மன் அன்னை வேளாங்கண்ணி ஆசியோட கடல் தாய் மடியில் இருக்கிற என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நாகப்பட்டினம் மண்ணில் இருந்து பேசிட்டு இருக்கிறேன் என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னைக்குமே ஒரு மீனவ நண்பனா இருக்கிற இந்த விஜயோட அன்பு வணக்கங்கள் இந்த கப்பல் இருந்து வந்து இறங்குற இந்த பொருட்களை எல்லாம் விற்கிறதுக்காக அந்த காலத்துல அந்தி எல்லாம் நாகப்பட்டத்தில் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கிறேன் மீன் பிடிக்கிற தொழில் மற்ற தொழில்கள் இந்த விவசாயம் எந்த பக்கம் திரும்பினாலும் எப்படி பார்த்தாலும் உழைக்கிற மக்கள் இருக்கிற ஊர் தான் நம்ம நாகப்பட்டினம் ஊர் மத வேறுபாடே இல்லாத அனைவருக்கும் பிடித்து போன மத சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய சிறம் தாழ்ந்த ஸ்பெஷல் ஸ்பெஷல் வணக்கங்கள் இந்த தமிழ்நாட்டில் இந்த மீன் ஏற்றுமதியில் இரண்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம நாகப்பட்டினம் ஹார்பர் தான் ஆனா அங்க நவீன வசதிகளோட இந்த மீன் பதப்படுத்துற இந்த மாடர்ன் தொழிற்சாலைகள்லாம் இல்லை அது மட்டும் இல்லை இந்த அடிப்படை வசதிகள் கொண்ட இந்த வீடுகள்லாம் இல்லாம ரொம்ப அதிகமா இந்த குடிசை பகுதிகள் இருக்கிற ஊரும் நம்ம நாகப்பட்டினம் ஊரு தான் இந்த முன்னேற்றத்திற்கெல்லாம் எங்கள் ஆட்சிதான் சாட்சி அப்படி இப்படின்ட்டு இந்த அடுக்கு மொழியில் பேசி பேசி அது நம்ம கேட்டு கேட்டு காதல இருந்து ரத்தம் வந்ததா மிச்சம் இவங்க ஆண்டது பத்தாதா இப்படி தவி தவியா தவிக்கிறாங்களே நம்ம மக்கள் அது பத்தாதா தேங்க்யூ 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 இலங்கை கடற்படையால மீனவர்கள் தாக்கப்படுறதையும் அதுக்கான காரணத்தை பத்தியும் அதுக்கான தீர்வை பத்தியும் மதுரை மாநாட்டிலேயே பேசியிருந்தேன் அது ஒரு தப்பா மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறதும் அவங்களோட நிக்கிறதும் நம்மளுடைய கடமை நம்மளுடைய உரிமை நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன் இதே நாகப்பட்டினத்துல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் லெவன்ல பெப்ரவரி டுவெண்டி செகண்ட் இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொது ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணு பொது சில்ல கண்ணா எப்போ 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 வந்தாச்சு என்ன ஒண்ணு முன்னாடிலாம் விஜய் மக்கள் இயக்கம் என்ற அந்த இயக்கமா வந்து நிற்போம் இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற அந்த ஒரு அரசியல் இயக்கமா வந்து நிற்கிறோம் அவ்வளவுதான் வித்தியாசம் சரி சரி இனிமேலும் சரி மக்களுக்காக மக்களோடு நிக்கிறது புரிஞ்சா சரி மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிற இதே சமயத்தில் நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள் அவங்க இலங்கையில் இருந்தாலும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் தாய்ப்பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஈழ தமிழர்களோட அவங்களுடைய கனவுகளும் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை எல்லாம் ஒரு பெருசா ஒரு கடிதம் ஒண்ணு எழுதிட்டு அதுக்கப்புறம் கப்சி புண்ணு சைலண்டா போறதுக்கு நாம ஒண்ணு இந்த கபட நாடக திமுக அரசும் கிடையாது மற்ற மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள் நம்ம மீனவர்கள்னா தமிழக மீனவர்கள் இப்படி பிரிச்சு பார்த்து பாசிச பாஜக அரசும் கிடையாது நிரந்தரமான தீர்வு நிரந்தரமான ஒரு இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றது நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டாவே சரி இப்ப நம்ம நாகப்பட்டினம் ஏரியாவுக்கு வரும் இங்க இருக்கிற மண் வளத்தை பண்ணைகளை முறைப்படுத்தணும் அப்பதான் மீனவர்களோட வாழ்வாதாரமும் விவசாயங்களோட வாழ்க்கையும் பாதிக்காம இருக்கும் கடலோர கிராமங்களில் மீன் அரிப்பில் இருந்து பாதுகாக்கிற அலையாத்தி காடுகளை அழிக்கிறத பத்தி தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வழி பண்ண வேண்டிய அரசாங்கத்துக்கு இதை விட ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒண்ணு இருக்கு அது என்ன தெரியுமா சொந்த குடும்பத்தோட வளர்ச்சியும் சொந்த குடும்பத்தோட முக்கியமான வேலை இங்க இருக்கிற மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாம தவிக்கிறாங்க அதுக்கு தீர்வா காவிரி தண்ணியை கொண்டு வரலாம் மக்களோட தாகத்தை தீர்க்க கொண்டு வந்தாங்களா இவ்வளவு பாரம்பரிய கடல் சார்ந்த ஊர்ல ஒரு கவர்மெண்ட் மெரைன் காலேஜ் ஒன்னு கொண்டு வரலாம் கொண்டு வந்தாங்களா மீன் சம்பந்தமான எந்த தொழிற்சாலையும் அமைக்கல அமைச்சாங்களா அட்லீஸ்ட் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தொழில் வளர்த்தியாவது பெருக்கலாம் அதையாவது செஞ்சாங்களா ஆனா ஒவ்வொரு டைமும் வெளிநாட்டுக்கு டூர் போயிட்டு வர்றப்போலாம் அத்தனை கோடி முதலீடு இத்தனை கோடி முதலீடு சிஎம் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு சிஎம் சார் மனசு தொட்டு சொல்லுங்க வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் முதலீடா இல்ல உங்க குடும்பத்தோட முதலீடு வெளிநாட்டுக்கு போகுதா வேளாங்கண்ணி நாகூர் கோடிய கரையின்னு இங்க இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணலாம் பண்ண என்ன குறைஞ்சா போயிடுவீங்க வேதாரண்யம் பகுதியில் உப்பு ஏற்றுமதி செய்யறதுக்கு வசதியை செஞ்சு கொடுக்கலாம் செஞ்சாங்களா நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனையில் நாகப்பட்டினம் புது பஸ் ஸ்டாண்ட் யாவது சுத்தமா சுகாதாரமா வச்சுக்கிறாங்களா நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன் வேலைகளை சீக்கிரமா முடிச்சு வைக்கலாம் அதையாவது செஞ்சாங்களா இங்கே ஏற்கனவே இருந்த ஸ்டீல் ரோலிங் மில்லையும் ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலையும் மூடிட்டாங்க அத மறுபடியும் திறந்தா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன் அதை பத்தி யோசிக்கல மேலக்கோட்டை வாசல் என்ன மேம்பாலம் கட்டி ஐம்பது வருஷம் ஆச்சு அது சரியா மேம்படுத்தலாம் அதை செஞ்சாங்களா தஞ்சாவூர் டு நாகப்பட்டினம் என்ன ரோடு வேலை பல வருஷமா நடக்குது இன்னும் முடிச்ச பாடை கா அதை வேகப்படுத்தி முடிச்சிருக்கலாம் அதையாவது ரொம்ப முக்கியமா நெல் மூட்டை எல்லாம் மழை காலத்தில் ஒரு குடோன் கட்டி கட்டி தந்தாங்களா எலெக்ஷனுக்கு முன்னாடி திமுக வந்து செய்வோம் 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 சொன்னாங்களே செஞ்சாங்களா இதெல்லாம் எதுவுமே செய்யாம எல்லாத்தையும் செஞ்ச மாதிரியே அதையும் பெரியமையா வேற சொல்லுவாங்க நான் வந்து போன வாரம் திருச்சிக்கும் அரியலூர் மாவட்டத்துக்கும் போய் நம்ம மக்களை சந்திக்க போயிருந்தேன் அப்போ பெரம்பலூரும் போக வேண்டியது அங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த பஸ்ஸே மூவ் ஆகல அதுக்கப்புறம் அதை தாண்டி ஒரு டைமுக்கு மேல பேசுறது சரி அதெல்லாம் விடுங்க இந்த நேரத்தில் பெரம்பலூர் பகுதி பகுதி மக்களுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சீக்கிரமாவே உங்களை தேடி நான் வருவேன் ஃபார் ஷுர் நம்ம வந்து இந்த டூர் பிளான் இந்த ஷெட்யூல் போட்டதுக்கு அப்புறம் அது என்னப்பா சனிக்கிழமை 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 அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு அது ஒன்றும் இல்லை உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எந்த விதமான உங்களுடைய வேலைகளுக்கு டிஸ்டர்பன்ஸும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி வீக்கெண்டா பார்த்து இப்படி இந்த ஷெட்யூல் பண்ணோம் லீவ் நாட்கள்ல ஓய்வு நாட்கள்ல வரணும்ன்றதா அந்த எண்ணமே அது மட்டும் இல்ல அரசியல்ல சில பேருக்கு நம்ம ஓய்வும் கொடுக்கணும் இல்லையா அதனால தான் இந்த ஓய்வு நாட்களாக பார்த்து செலக்ட் பண்ணும் சரி இப்போ நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கு நம்ம சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை அந்த இடத்துல இடத்துல இந்த ஆனா அதுக்கான காரணங்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சொத்தையான காரணமா இருக்கும் அங்க பேசக்கூடாது இங்க பேசக்கூடாது அஞ்சு நிமிஷம் தான் பேசணும் பத்து நிமிஷம் தான் பேசணும் நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான் அதுலயும் அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் எதை தான் பேசுறது அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டாக அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த ஒயரு கட்டு இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன் சிஎம் சார் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் இங்கே வராருன்னு வச்சுக்கோங்க இல்லை நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்லை உள்துறை அமைச்சரோ இங்கே வராருன்னு வச்சுக்கோங்க இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுவீங்க இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களேன் முடியாதுல்ல நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே இதாவது பரவாயில்லைங்க இதை தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா பஸ் விட்டு வெளியில வரக்கூடாத கையை இவ்வளவுதான் தூக்கணுமா இப்படியே வரணுமா மக்களை பார்த்து சிரிக்காத மக்களை பார்த்து கையசைக்காத இப்படியெல்லாம் நானும் என்னவோ ஏதோ நினைச்சங்க சம்ம காமெடியா இருக்குங்க ஐ ஜஸ்ட் என்ஜாயிங் லைக் எனி திங் நேரடியாவே கேட்கிறேன் சார் மிரட்டி பாக்குறீங்களா அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார் அதுக்கு நாம ஆள் இல்ல சார் என்ன செஞ்சிருவீங்க மேக்சிமம் கொள்கையை சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்

அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது என்னதான் அரசியல் தலைவன் மறந்துடுங்க ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மண்ணோட ஒரு மகனா ஒரு நம்ம தமிழ் மக்களுடைய என் மக்களை என் குடும்பத்தை என் சொந்தங்களை நான் பார்க்க போனா என்ன பண்ணுவீங்க அப்பவும் தடை போடுவீங்களா வேணாம் சார் இந்த அடுக்கு இந்த அடுக்கு முறை அராஜக அரசியெல்லாம் வேணாம் சார் நாம ஒண்ணு தனியால் இல்லைங்க சார் மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார் மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரன் சார் மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் சார் மறுபடியும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு இன்னொன்னு ஒன்னு இன்னொன்னு இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு நேர்மையா எலக்ஷனை சந்திக்க வாங்க சார் பார்த்திடலாம் சார் கொள்கைய பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொல்லி அடிக்கிற நீங்களா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளையும் ஒருத்தனா இருக்கிற நானா இந்த விஜயா பார்த்தலாம் சார் இனிமேலும் இந்த தடைகள் எல்லாம் போட்டீங்கன்னா நான் நேரடியா மக்கள் கிட்டே பர்மிஷன் கேட்டுருவேன் மக்களை நீங்க சொல்லுங்க நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா நான் உங்களோட பேசக்கூடாதா உங்க குறைகளை நான் கேட்க கூடாதா உங்களுக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க நல்லதுக்காக நம்ம உங்க டிவிக்கு ஆட்சி அமையணுமா சத்தமா சத்தமா கேட்டுச்சா மைடியர் என்பா நான் தான் அப்பயே சொன்னால அவருக்கு ஆசையா பாசமா கூப்டா பிடிக்க மாட்டேங்க கேட்டுச்சா சிஎம் சார் இந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது துரத்திக்கிட்டே வரும் கான்பிடெண்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்